கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழிகள் 30:5. தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதன் மூலம் நீதியின் பலிகளை செலுத்த முடியும். இன்றைக்கு தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொள்ளும் அநேகர் கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய செயல்கள், பேச்சுக்கள், சிந்தனைகள், விருப்பங்கள் எல்லாமே கர்த்தருக்கு பிரியமற்றதாகவே காணப்படுகிறது. இவ்விதமான வாழ்க்கையை கர்த்தர் ஒருபோதும் அங்கீகரிப்பதில்லை. இதைத்தான் ஏசாயா 61:8 கர்த்தராகிய நான் நியாயத்தை விரும்பி கொள்ளை பொருளினால் இடப்பட்ட தகன பலியை வெறுக்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். அதாவது நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழும் பொழுது தேவன் அதை வெறுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் எப்பொழுதும் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழுவது மிகவும் அவசியமானது. அப்பொழுதுதான் தேவன் நம்மேல் நோக்கமாக இருந்து நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். சில வேளைகளில் தேவன் நமக்கு எப்பொழுதும் நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் நம் வாழ்க்கையானது தேவனுக்கு முன்பாக சரியாக இருப்பதில்லை. இப்படிப்பட்ட வேளைகளில் நம் எதிர்பார்ப்பும் வீணாகும். ஆகவேதான் மத்தேயு 5:23-24 நீ பலிபீடத்தின் இடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்று தேவன் சொல்லுகிறார். இது உலக பிரகாரமான வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் பொருந்தக்கூடியது. ஆகையால் நாம் தேவனுக்கு விரோதமாக செய்த தப்பிதங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்து விட்டுவிட்டு பின்பு அவரிடத்தில் நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்தோடு போகும் பொழுது அவர் நம் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு பதிலையும் அனுப்புகிறார். இப்படிப்பட்ட தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட நீதியின் வாழ்க்கையைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமானதாய் காணப்படும் பொழுதும் தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட நீதியின் வாழ்க்கை நம்மிடத்தில் காணப்படும் பொழுதும் நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்தோடு நாம் தேவனை அண்டிக் கொள்ளும் பொழுதும் தேவன் தாமே நமக்கு கேடகமாயிருந்து மெய்யான பாதுகாப்பை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.